சப்பாத்திக்கு என்ன வைக்கலாம்? பன்னீர் பட்டர் மசாலா வைக்கலாமா, இல்ல சன்னா மசாலா வைக்கலாமா, இல்ல காய்கறி போட்டு குருமாவே வச்சிடலாமா? விக்ரம் தானே கேட்போம், அவனுக்கு தான் சப்பாத்தினா ரொம்ப பிடிக்குமே. விக்ரம்.
என்னம்மா சப்பாத்தி எல்லாம் போட்ட மாதிரி இருக்கு. இன்னைக்கு நான்வெஜ்ஜாமா?
போறாங்க, தினமும் உனக்கு நான்வெஜ்ஜா? பா, நான் தினமும் நான்வெஜ் சாப்பிட்டா போர் அடிச்சிடும். சப்பாத்தி போடலான்னு இருக்கேன். உனக்கு என்ன பண்றதுக்கு? பன்னீர் மசாலா பண்ணவா, இல்ல சன்னா மசாலா மாதிரி பண்ணவா, இல்ல காய்கறி போட்டு குருமா மாதிரி பண்ணவாடா?
வெஜிடபிள் குருமாவே வச்சிருங்கம்மா. அதுல அந்த கிரீன் பீசஸ், அப்புறம் வந்து காலிஃபிளவர், அப்புறம் இன்னும் உண்டு மீல்ஸ் மேக்கர், அது கூட போட்டு வைங்க. டேஸ்டா இருக்கும் நான்வெஜ் டேஸ்ட்ல. அம்மா, பூமாரி வீட்டுல இருந்து ஏதோ ஃபோன் வந்துச்சா உங்களுக்கு? அவருக்கு குழந்தை பிறந்திருக்கு போல, இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாரு மாதிரியே தான்.
ஆமா, இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி. சரி, நல்லபடியா வயிற்று பாரம் இறங்குச்சே.
அம்மா, குழந்தைய போய் பார்க்க போகணும்ல, இன்னைக்கு நைட்டே கிளம்பிருமாமா. நைட் ட்ரிப்பு அங்க போய் பார்த்துட்டு ஸ்டே பண்ணிட்டு காலையில 7 மணிக்கு கிளம்பி வந்துடலாம்.
டேய், இன்னைக்கு தானடா குழந்தை பிறந்திருக்கு, அதுக்குள்ள பார்க்க போகணும்னு என்ன இருக்கு? அவங்க முத வீட்டுக்கு வரட்டு, சரியா? அது மட்டும் இல்ல, குழந்தைக்கு இன்னும் ஃபங்க்ஷன் எல்லாம் வைப்பாங்க, அப்ப போய் பாத்துக்கலாம். உடனே போகணும்னு என்ன இருக்கு? இப்பவுமே வேண்டாம் விக்ரம், நைட்டு போயிட்டு காலையில வரணும் எவ்வளவு டயர்டா இருக்கும் தெரியுமா? அது இல்லாம முன்ன மாதிரி இல்ல, நீ பாப்பா கூட ஆபீஸ் போயிட்டு இருக்க. நேத்து தான் முத நாள், இன்னைக்கு ரெண்டாவது நாளா போயிருக்க. அதுக்குள்ள லீவ் போட்டா நல்லா இருக்காதுப்பா, சரியா? குழந்தைக்கு ஃபங்க்ஷன் வைப்பாங்க, அப்ப போய்க்கலாம். அப்படி இல்லையா சண்டே ஃப்ரீ தானே, சண்டே போயிட்டு வாங்க.
அப்படி இல்லம்மா, குழந்தை ஃபங்க்ஷனா நம்ம போக தான் போறோம். இருந்தாலும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, அதுக்காகவே போய் பார்க்கணும்ல. அவளும் குழந்தைய பார்க்கணும்னு ஆசைப்படுறா. அதான் ஈவினிங் கிளம்புனா கூட மார்னிங் வந்துடலாம்லம்மா, அதான் சொல்றேன்.
டேய், கல்யாணம் ஆகி வாரம் வாரம் போய் பார்த்துட்டு தானே வருது, வராமையா இருக்கீங்க? நீ ஏன் யோசிச்சு பாரு, கல்யாணம் ஆகி 1.5 மாசம் ஆகுது. இந்த 1.5 மாசத்துலயும் வாரம் வாரம் போய் பார்த்துட்டு தான் வரீங்க, போகாமையா இருக்கீங்க? நீ சொல்றது சரிதான், குழந்தை பிறந்தா போய் பார்க்கணும், எல்லாம் சரிதான். நம்ம என்ன பக்கத்துலடா இருக்கோம், இங்க வந்து எவ்வளவு தூரம் இருக்கு, போக வேண்டாமா? கிட்ட என்ன நம்ம நிமிஷத்துக்கு நினைச்ச நேரத்துக்கு போய் பாத்துக்கலாம் வந்துக்கலாம். வழி தூரம் இல்லப்பா, அதனால வேண்டாம், சரியா? சண்டே நாளும் போய் பாத்துட்டு வாங்க. பூ மாறிட்டு நான் சொன்னேன்னு சொல்லு, இல்ல அவளை வர சொல்லு, நான் சொல்லிக்கிறேன், போ.
ஐயோ, இது எப்படி அவள்கிட்ட நம்ம போய் சொல்றதுக்கு? அவ வர மாமா அத்தான் போவோம்னு ரொம்ப ஆசையா இருக்கல. ஷோ, அம்மா என்ன சொல்றதும் சரியா தான் இருக்கு. ஆபீஸ் வர போயிட்டு இருக்கோம், அடிக்கடி லீவ் போட்டா நல்லா இருக்காது. போய் 2 டேஸ் தான் ஆகுது. சரி சொல்லி புரிய வைப்போம்.
இந்த விக்ரம் ஏன் இப்படி இருக்கானோ? அவதான் சொல்றாள்ல, இப்ப வேண்டாம் சண்டே போலான்னு சொல்றானா, நம்மள்ட்ட வந்து கேட்க வந்திருக்கான் என்ன கேட்டு. நான் என்ன சொல்ல, வாரம் வாரம் போகணும்னு என்ன இருக்கு, பக்கத்துலயே இருக்குது, நினைச்சனா போனோம் வந்தோன்ட்டு சொல்றதுக்கு எங்க கிடக்கு வழி. சரி, அவ எதுவும் சொன்னா நம்ம சொல்லிக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வாங்கம்மான்னு.
ஸ்கின்னை பத்தி நம்ம சொல்றதா இருந்தா இன்னைக்கு பூரா சொல்லிட்டே இருக்கலாம். ஸ்கின்ல 5 டைப்ஸ் இருக்கு. அதாவது ஸ்கின்ல ட்ரை ஸ்கின், ஆயில் ஸ்கின் அந்த மாதிரி இல்ல, நம்ம ஸ்கின்லேயே உள் தோல், அதுக்கு உள் தோல், அந்த மாதிரி 5 லேயர்ஸ் இருக்குது. இப்ப எல்லாரும் ஒயிட்னிங் கிரீம் போடணும், வெள்ளையாகும்னு நினைக்கிறாங்க.
மார்க்கெட்லயே அதிகமா சேல்ஸ் ஆகுறது சுகருக்கு அப்புறம் ஸ்கின் ஒயிட்னிங் கிரீம் தான். அதனால இந்த கோர்ஸை நீங்க ஒழுங்கா கத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், நல்லாவே ஏர்ன் பண்ணலாம். சார் ஒரு டவுட்டு, இன்னைக்கு என்னோட கிளைண்ட் வந்தாங்க. அந்த பொண்ணுக்கு ஏதோ 1 வீக்ல மேரேஜ் இருக்காம். 1 வீக்ல ஃபேஸை நல்லா ஒயிட்னிங் ஆக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன் அது பாசிபிளே கிடையாது, அப்படி பண்ணாலும் அது உங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகாம தான் போனாங்க. அதான் சார் 1 வீக் இல்ல 1 மந்த்ல ஸ்கின் நல்லா பிரைட்டா ஒயிட்டா இந்த வெட்டிங் கிளம்புறாங்கல்ல அந்த மாதிரி சேஞ்ச் பண்ண முடியுமா? இப்போ இந்த மாதிரி தான் யூடியூப் ஓப்பன் பண்ணாலே 1 டேல கலர் ஒயிட் ஆக்கிடலாம், 1 வீக்ல கலர் ஆயிடலாம், 15 டேஸ்ல கலர் ஆயிடலாம்னு சொல்றாங்க. அது எல்லாமே கெமிக்கல்ஸ். ஓகே, நம்ம ஸ்கின்னுங்கிறது ரொம்ப சென்சிட்டிவானது. நம்ம உடம்பு ஃபுல்லாவே ஸ்கின்னால ஆனதுதான். அதனால அந்த ஸ்கின்னை உடனே நம்ம வெள்ளையாக்கணும்னா கஷ்டம். அதாவது இன்டேக் எடுக்கணும். இன்டேக்ல சொல்லுங்க, நீங்க ஒரு 3 மந்த் முன்னாலேயே கல்யாணத்துக்கு ரெடி ஆகுறீங்களா? 3 மந்த்துக்கு முன்னாவே நிறைய ஹெல்த்தி சாப்பிடுங்க, ஹெல்த்தி ஐட்டமா சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், நட்ஸ் அந்த மாதிரி இன்டேக் எடுங்க. இன்டேக் எடுக்க எடுக்க தான் நம்ம ஸ்கின்ன ரொம்ப பளபளப்பாகும். மற்றபடி மேல பூசுறதுனால நமக்கு உடனே ஒரு க்ளோனஸ் ஒரு ஒயிட்னிங் தெரியுமே தவிர அது பெர்மனன்ட் கிடையாது.
கார்த்திக், கார்த்திக், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். Karthi.
Okay sir, okay okay sir, நான் இந்த கிளாஸ் என்னை கொஞ்சம் குவைட் பண்றேன். எனக்கு எமர்ஜென்சி ஒர்க் இருக்கு.
கார்த்திக், என்னப்பா இது? ஒரே படிப்பு படிப்பு படிப்பு, இப்படியே இருந்தா லைஃப் பார்க்க வேண்டாமா? உனக்கு வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு. இவ்வளவு நாள் பொண்ணு பொண்ணுன்னு நம்ம தேடணும், கிடைக்கல. இப்போ உனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கு. சீக்கிரம் கல்யாணத்தை பண்ற வழியை பாப்பியா? படிக்கணும் வைக்கணும்னு சொல்லி டைம் எடுத்துட்டே இருக்க, இன்னும் என்னால முடியாது.
என்னம்மா நீங்க ஆசைப்பட்ட மாதிரி பொண்ணு பார்த்தாச்சு, கொஞ்சம் நாள் டைம் கொடுங்களேன். நானும் இந்த கோர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணும், அப்புறம் இன்னொரு கிளினிக் ஸ்கின் சம்பந்தமா ஓபன் பண்ணணும்னு இருக்கேன். அதெல்லாம் சக்சஸ் ஆகட்டுமேமா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். அது மட்டும் இல்ல, அவளும் இப்பதான் சாரி பிசினஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்கா, கொஞ்சம் நல்லா வரட்டுமே. கல்யாணம் எப்பவும் பண்றது தானம்மா, என்ன ஓடியா போறோம்?
இந்த பாருப்பா, இப்படியே பேசி பேசி நாளை ஓட்டிக்கிட்டே இருக்காத. உனக்கே மனசாட்சி இல்லையா கார்த்திக்? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நானும் உன்ட கிட்டத்தட்ட 2 வருஷமா கல்யாணம் பண்ணிக்கடா கல்யாணம் பண்ணிக்கடா பொண்ணு பார்க்கட்டுமாடான்னு கேட்டு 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 எனக்கு போர் அடிச்சுட்டு, நீயும் 6 மந்த் டைம் தாங்க, 5 மந்த் டைம் தாங்க, 3 மந்த் டைம் தாங்க, ஒரு மாசம் ஒரு வாரம்னு எவ்வளவோ நாளாயாச்சு. நீ ஏன் அம்மாவோட சுச்சுவேஷன் யோசிச்சு பாருடா. நேத்தெல்லாம் ஒரு நெஞ்சொலி மாதிரி எனக்கு பலதும் சிந்திச்சு சிந்திச்சு என்னன்னே தெரியல, நெஞ்சு அடப்பு போல ஆயிட்டு. நம்ம பையனை கல்யாணத்தை கடைசி வரை நம்ம பார்க்காமே போயிருவோமான்னு அப்படி எனக்குள்ள ரொம்ப வேதனை ஆயிப்போச்சு. அதான் இன்னும் நான் விடுறதா இல்லப்பா. இன்னும் இந்த ஒரு வாரத்துல கல்யாணம் வைக்கலாம் நான் பிளான் போட்டிருக்கேன். நாளைக்கே மகா வீட்டுல போய் பேசலாம்னு இருக்கேன்.
ஒரு வாரத்துலயாமா? ஒரு வாரத்துல எப்படிமா முடியும்?
கல்யாணம் ஒரு வாரல சான்ஸே இல்ல. இன்விடேஷன் எடுக்கணும், ட்ரெஸ் எடுக்கணும், மண்டபம் புக் பண்ணணும், எவ்வளவு விஷயம் இருக்கு. ஒன் வீக்ல நடக்க வாய்ப்பே இல்லம்மா. அட்லீஸ்ட் ஒரு 3 மந்தா சொல்லுங்க.
மறுபடியும் முதல்ல இருந்தே வா. 3 month 2 month 1 month இப்படியே சொல்லிட்டே போடா. ஏன்டா இப்படி பாடா பத்துற? என் பிள்ளை கல்யாணம் பார்க்கணும், என் பேர பிள்ளைகளை கொஞ்சம் எனக்கு ஆசை இருக்குமா இருக்காதா? என்னையும் கொஞ்சம் யோசி கார்த்திக். நீ படிப்பு படிப்பு இருக்க எல்லாம் ஓகே தான். உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா தானே எனக்கு மனசு சந்தோஷப்படும். சொல்லு. உன்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன்னு வையேன், நீ இப்படியே இந்த ஒரு வருஷத்தை ஓட்டிடுவ. அடுத்த வருஷத்துலயும் இதே தான் சொல்ல போற. அடுத்த வருஷம் என்ன சொல்லுவ? அம்மா அடுத்த மாசம் அடுத்த மாசம் அடுத்த மாசம் அடுத்த வருஷத்தையும் ஓட்டிடுவ. அதனால இன்னும் நான் விடுறதா இல்லடா. இந்த வாரத்துல கல்யாணம், நாளை காலையில மகா வீட்டுல போய் பேசுறோம் சரியா? நீ வந்தாவா வராட்டி போ. ஒரு வாரத்துல உனக்கு கல்யாணம், அதையும் சொல்லிட்டேன். கார்த்திக், நாளை காலையில டியூட்டி இருந்தா போகாத, ஓகேவா? என் கூட மகா வீட்டுக்கு வா, நம்ம பேசி எடுத்து ஒரு முடிவு பண்ணணும். இன்னும் போட்டு டைம் எடுத்துட்டு இருந்தா நல்லா இருக்காது.
ஒன் வீக்ல கல்யாணமா? ஒன் வீக்ல என்ன முடியும்? அம்மா என்ன அவசரப்படுவாங்க கல்யாணத்துக்கு? நம்மளே அவசரப்படல. சரி, அம்மாவும் பாவம் தான். நம்மள்ட்ட எவ்வளவோ டைம் கேட்டு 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 இவ்வளவு நாள் வந்ததே பெரிய விஷயம். அம்மாவுக்கும் ஆசை இருக்கும்ல. சரி, மகாட்ட அதை பத்தி பேசுவோம். அவ வேற பிசினஸ் பண்ணணும், ஒரே பாட்டுல ஓஹோன்னு வரணும், அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தா. அவங்க அம்மா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா அவளுக்கும் நிறைய கனவுகள் இருக்கும். ஓகே, அவள்கிட்டயோ டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம்.
என்ன சார் திடீர்னு என் ஞாபகம் வந்துட்டோ? போன்லாம் போட்டிருக்கீங்க. வழக்கமா நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன். என்ன கிளாஸ்லாம் முடிஞ்சுதா? ஆன்லைன் கிளாஸ்லாம்?
முடிஞ்சுன்னு சொல்ல முடியாது, நானே குவைட் பண்ணிட்டேன். இன்னொரு 1 hour கூட இருக்கு கிளாஸ். அம்மா பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அப்படி குவைட் பண்ணிட்டு அப்படியே அம்மா நானும் பேசிட்டு இருந்தோம் இவ்வளவு நேரம். எல்லாம் நம்ம கல்யாணத்தை பத்தி தான்.
என்னது நம்ம கல்யாணத்தை பத்தியா? நம்ம கல்யாணத்தை பத்தி என்ன பேசிட்டு இருந்தீங்க? சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுப்பேன்ல.
மகா, நான் சொல்றேன்னு நினைச்சு கோவப்படாத, டென்ஷன் ஆகாத, ஓகேவா? உனக்கும் ஆயிரம் கனவுகள் எல்லாம் இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா கல்யாணம் ஆனாலும் உன் கனவுக்கு எப்பவுமே தடையா இருக்க மாட்டேன், எதுக்குமே நான் சொல்ல மாட்டேன், ஓகேவா? என்னோட அம்மாவோட சுச்சுவேஷன் நீ புரிஞ்சுக்கணும். அம்மா கிட்டத்தட்ட எனக்கு 2 இயர்ஸா கல்யாணத்துக்கு டைம் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு என்ன நினைச்சாங்களோ என்ன நினைச்சாங்களோ தெரியல, நாளைக்கு உங்க வீட்டுல வந்து பேசி இந்த 1 வீக்ல கல்யாணம் வைக்கணும்னு ஒத்த கால நின்னுட்டு போறாங்க. இதை விட இன்னும் அம்மாட்ட எனக்கு எதுவும் பேச முடியாது. அம்மா என்ன ஒரு மருமக சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது கூட நம்ம ஓகே சொல்லட்டா எப்படி? என்ன சொல்ற மகா? ஒரு வாரத்துல கல்யாணம்னு சொல்றாங்க அம்மா, நீ என்ன சொல்ற?
இது சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஒரு வாரத்துல கல்யாணம்னா ஜாலிதான்.
ஏய் லூசு, ஒரு வாரத்துல கல்யாணம்னு சொல்றேன், ஜாலின்னு சொல்ற. என்கிட்ட யாரோ எனக்கு கனவு இருக்கு, அப்படி இருக்கு, அதை பண்ணணும் இதை பண்ணணும் சாதிக்கணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணத்தை பத்தி யோசிக்கணும்னு என்னெல்லாமோ கிளாஸ் எடுத்த மாதிரி இருந்து இப்போ எப்பண்டா கல்யாணம் பண்ணுவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
மிஸ்டர் கார்த்திக், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. பொண்ணுங்க சைக்காலஜி சுத்தமா தெரியல. ஒரு பொண்ணு வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா வேணும் வேணும்னு அர்த்தம், வேணும் வேணும்னு சொன்னாலும் வேணும் வேணும்னு அர்த்தம். நான் அன்னைக்கு இருக்கிற ஏதோ டென்ஷன் அப்படி சொல்லியிருப்பேன். நான் அப்படி சொன்னாலும் நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? இருக்கட்டுமா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்பதான் நமக்கு சின்ன வயசு, இப்பவுமே கல்யாணம் பண்ணிக்கலாம், அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கெல்லாம் போக வேண்டாமா, உன்னோட ட்ரீமுக்கு நான் எப்பவுமே தடையா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன கன்வின்ஸ் பண்ண வேண்டாம். நான் சொல்லதெல்லாம் ஆமாசாமி போட்டுட்டு இருந்தா.
அடங்கொய்யால, ஏய் என்ன அனியன் மாதிரி நிமிஷத்துக்கு ஒரு பேச்சு பேசுற? அன்னைக்கு நான் உன்ட்ட என்ன சொன்னேன்? அம்மாக்காக நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். இல்ல இப்போதைக்கு வாய்ப்பே இல்ல, எனக்கு மைண்ட்ல நிறைய பிசினஸ் இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு, என்ன பண்ணணும் ஒரு இது இல்லாம நான் இருக்கேன், ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணும், எங்க அம்மா அப்பாவை நான் பாத்துக்கணும், அப்படி இப்படின்னு டைலாக்லாம் பேசிக்கிட்டு இப்போ கன்வின்ஸ் பண்ண தெரியல, பொம்பளைங்க சைக்காலஜி புரிஞ்சுக்கிட்டு தெரியல, என்ன சொல்ற?
ஆமா, இப்பவும் சொல்றேன், உங்களுக்கு பொம்பளைங்க சைக்காலஜி சுத்தமா தெரியல. என்ன டாக்டர் நீங்க? பேஷண்டோட நோயை கண்டுபிடிக்க தெரிஞ்ச உங்களுக்கு ஒரு பொண்ணோட மனசை கண்டுபிடிக்கவே தெரியல. போங்க கார்த்திக். சரி சரி, காலையில சீக்கிரமா வாங்க. அத்தையை கூட்டிட்டு சீக்கிரமா வந்துருங்க. சீக்கிரமே நம்ம கல்யாணத்தை பத்தி கார்டு அடிக்கிறதுல இருந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்றதுல இருந்து எல்லாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. சீக்கிரம் கல்யாணத்தை முடிப்போமா? கார்த்திக், எல்லாமே என்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் செய்வீங்க போல இருக்கு.
ஏய் ஆனாலும் உனக்கு ரொம்ப தான் வாய். நான் ஏதோ போனா போகுது, நிறைய ட்ரீம்லாம் இருக்க அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க வேண்டாமேன்னு பார்த்தா ரொம்ப வாய் பேசுறல. இருக்குடி உனக்கு. கல்யாணம் ஒரு வாரத்துல இல்ல, அநேகமா 3 or 4 டேஸ்ல கூட கல்யாணம் இருக்க வாய்ப்பு இருக்கு. பாரு, கல்யாணம் மட்டும் ஆகட்டும், இந்த பேசுற வாய்க்கு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நல்லாதான் இருக்கு நீங்க பேசுறதெல்லாம் கேக்குறதுக்கு. என்ன செய்ய, எல்லாம் பேச்சோடி சரிதான்.
ஏய் என்ன பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? கல்யாணம் முடியட்டு அப்புறம் பாத்துக்கிறேன் உன்னை.
சரி கார்த்திக், நாளைக்கு இதே மாதிரி வாயில வடை சுடாம நேர்ல வந்தாது ஏதாவது ட்ரை பண்றீங்களான்னு பாப்போம். நான் வைக்கிறேன். இன்னும் சாப்பிடல, அப்பா இப்பதான் வந்திருக்காரு, அப்புறமா பாக்கலாம். பாய்.
ஐயோ மழை வராப்புல இருக்கேன். அக்கா வேற இப்பமா ஃபோன் பேசணும். பேசி பேசி ஒரு மணிக்கு ஆயிடுச்சே. பாத்திரத்தை மழை பெஞ்சா சரி விளக்கி வச்சிடணும். பிறகு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா பாத்திரத்தை அப்படி போட்டுட்டா அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. அக்காவது ஒரு 10 மணிக்கு அப்புறம் ஃபோன் போடலாம்ல, ரூமுக்குள்ள இருந்து தைரியமா பேசலாம். வெளியே இருந்து பயந்து பயந்து பேச வேண்டியதா இருக்கு. இவ்வளவு பெரிய வீடை கட்டி போட்டிருக்காங்க பேரு, இந்த பாத்திரத்தை உள்ள வச்சு கழுவுனாலும் என்ன, அதுக்கு தானே சிங்குன்னு ஒண்ணு கட்டி இருக்கு. சோ வீடு அழுக்காயிருமா? ஆமா, இல்லாட்டாலும் ரொம்ப சுத்தமா தான் இருக்குது. பாத்திரத்தை அங்க போட்டு விளக்கிருக்கலாம்ல. இந்த மழை பெய்யற மாதிரி இருக்கே, நனைஞ்சா காய்ச்ச கீச்ச வந்துடக்கூடாதே, அது வேற பிறகு. ஐயோ மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சே. ஷோ நல்லா புடவை வேற கட்டியிருக்கோம். சரி என்ன செய்ய, விளக்கிடுவோம். இல்ல புழு புழுன்ட்டு வரும், ராத்திரி தூங்க கூட விடாது.
கொழுப்பு பிடிச்சவா எம்புட்டு நேரமா இருந்து பேசிக்கிட்டு இருக்க போன்ல. அப்படி யார்கிட்ட தான் பேசுவான்ட்டு தெரியல. வீட்டுல பாத்திரம் நாரி போய் கிடக்க விளக்கி வச்சுட்டு விடிய விடிய பேசுவேமேன்னு இல்ல. பாத்திரத்தை நார போட்டுட்டு இருந்து பேசிக்கிட்டு இருக்கா. எம்புட்டு திமிரு. முன்னாடி எல்லாம் போன் பேசுற வந்தா ரூமுக்குள்ள இருந்து பேசுவா. இப்ப நல்லா குளிர் விட்டு தான் தெரியுதா? வெளியே நின்னுட்டு கையை வீசி வீசி நடந்து பேசுறல்ல. மழை பெஞ்சாலும் சரி, இடியே இடிச்சாலும் சரி, இவ பாத்திரத்தை விளக்காம எந்திக்கிறக்கட்டும், அப்புறம் இருக்கு இவளுக்கு. ஐயோ, அத்தை என்ன பார்த்துட்டே இருக்காங்களே, என்ன சொல்ல? சரி, தெரியாத மாதிரி கொஞ்சம் இருந்து விளக்கிடுவோம். ஏய், பாத்திரத்தை ஒழுங்கா விளக்கி வச்சிரு. மழை பெய்யுது, வெயில் அடிக்கி, இடி இடிக்கின்ட்டு எந்திரிச்சு வீட்டுக்குள்ள போயிடாத. என்ன போனு மணிக்கு கணக்கா பேச தெரியுதுல, பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டு பேசினாதான் என்னவா? அப்படி யார்கிட்ட பேசுவியோ தெரியல. பகலைக்கு காதுல சுடி வச்சுட்டு பேசுத, ராத்திரி ஆனா போன காதுல வச்சுட்டு பேசுக. யார்கிட்ட இப்படி பேசுவ? சரி, யார்ட்டையும் பேசி தொலை, எந்தாலையும் போ. பாத்திரத்தை பூசி ஒழுங்கா உள்ள கொண்டு வைக்கிற. சரிங்க அத்தை, பாத்திரத்தை மழை பெஞ்சாலும் விளக்கிட்டு தானே இருக்கேன். வேற என்ன? அதெல்லாம் நான் விளக்கிடுவேன், நீங்க போங்க. நான் தானே மழையில் நனையிறேன், நீங்களும் எதுக்கு நனையணும்? போங்க போங்க, நான் கழுவி வச்சிருந்தேன். அடியே, இனி போன் பேசுறதா 5 நிமிஷம் தான் பேசணும். 1 மணிக்கு 2 மணிக்கு பேசினேன் போன அப்படின்னு உடச்சே போடுவேன். சரிங்க அத்தை, 5 நிமிஷம் தான் பேசுவேன், போதுமா? போங்க. பிறகு காய்ச்சா கீச்சா வந்துட்டுனா வீட்டோடி எல்லாரும் அடக்க படுத்து கிடக்கணும். எதுக்கு? போங்க, நானே விளக்கி வச்சிருந்தேன். வர வர எல்லாம் திமிரு பிடிச்சதான் தெரியுதுங்க. கல்யாணம் ஆயினா புதுசுல எல்லாம் அவங்கடியாட்டம் வருதுங்க. வந்ததுக்கு அப்புறம் எப்பா படபட படபடா படபடான்னு பட்டாசு வெடிச்ச மாதிரிலாம் நிக்காளுவ. ஏன்டா இந்த மாமியார் இந்த வருது வருதோ தெரியலையாப்பா. ச்சே, இவங்க படுத்தின பாட்டுலதான் மாமனார் சீக்கிரமே போய் சேர்ந்துட்டாரு போல. அக்கம் பக்கம் சொல்றது சரியா தான் இருக்கு, இருந்தாலும் இருக்கலாம்.
ஏய் பவி, மழை என்ன மாதிரி கொட்டுது, இடி வேற, பாத்திரம் பூசிட்டு இருக்க, எந்திரி. இப்ப நீங்க என்ன கல்யாண வீடா? இன்னைக்கே பாத்திரம் பூசுன்ட்டா இருக்கு, வை நாளைக்கு பூசிக்கலாம், எந்திரி.
இல்லைங்க இருக்கட்டும். பாத்திரம் பூசண்டன்னு அத்தை எதுவும் சொல்லல. மழை பெஞ்சாலும் சரி, இடியே இடிச்சாலும் சரி, நீ பாத்திரத்தை விளக்கிட்டு தான் வீட்டுக்குள்ள வரணும், இல்லாட்டா வீட்டுக்குள்ள வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. வேற என்ன செய்ய? எனக்கு என்ன, எங்க வீட்டுக்கா போக முடியும்? அதான் மழை நனைஞ்சாலும் பரவாயில்ல, காய்ச்சல் வந்தாலும் பரவாயில்ல, பாத்திரத்தை விளக்குமேன்னு விளக்கிட்டு இருக்கேன். நீங்க போங்க.
என்ன பவி, எந்திரி பவி, அம்மா ஏதாவது சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டு இருக்க முடியுமா? மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, புது மழை வேற, சளி பிடிச்சுன்னு விடாது. எந்திரி நீ முதல்ல, இல்ல நானும் சேர்ந்து நனைவேன் மழையில. நீ சொன்னா கேக்குற மாதிரி தெரியல, இந்த வரேன்.
அம்மா பத்தி சொல்றோம்ல, அம்மா இப்படியே சொல்லிச்சு என்னன்னு கேக்குறேன்னு ஒரு வார்த்தை வருதா? அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீ எந்திரின்னு சொல்றாரு. ஷோ, இதெல்லாம் எத்தனை பெரியார் வந்தாலும் திருந்தவே திருந்தாது போல இருக்கு.
கொடைய புடிச்சிட்டு நிக்கிறேன், நீ பாத்திரத்தை தேய்ச்சு போடு, நான் கழுவுறேன், சரியா?
வேணாங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம், போங்க. இந்த கொஞ்சம் தான் கிடக்குது, விளக்கிருமிப்போம். போங்குங்க, கொடை இருக்குல்ல, நனைய மாட்டேன்.
சொன்னா கேட்க மாட்ட. அம்மா சொல்றாங்கன்னா அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் கேட்டே இருக்க முடியுமா? மழையில் நனைஞ்சு இப்படி பாத்திரம் விளக்குன்னு என்ன இருக்கு? இங்க என்ன விசேஷமா நடக்குது? ஒன்னும் சொல்லதுக்கு இல்ல, அங்கிட்டு பேசவா இங்கிட்டு பேசவான்ட்டு.